அந்த சிகப்பு பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் வந்துச்சு. ஏறக்குறைய நாற்பது வருஷம் இருக்கும் நான் அந்த நாடகம் எழுதி. இதோ ஒரு மகாத்மான்னு ஒரு நாடகம், அதில் நான் அந்த சிகப்பை பற்றி எழுதியிருந்தேன். என்னால் அது ரொம்ப பாராட்டப்பட்ட ஒரு வசனம். அதாவது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அடையாளமாக நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறம் சிகப்பு, புதுயுகத்தின் வரவுக்கு அடையாளமாக நாங்கள் ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய கொடியின் நிறம் சிகப்பு. அந்த சிகப்புக்காக அனுதாபப்படுறவங்க இந்த சிகப்புக்கு கீழே வந்து நின்னுட்டா உங்க மாதிரி மாளிகைவாசிகள் உடம்பெல்லாம் ரத்த சிவப்பாயிடும், ஜாக்கிரதைன்னு சொல்லுவோம். அப்படி அந்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு நீங்க அதை சொல்லிட்டு இருக்கும்போது. இந்த சடங்கா கட்சியை பற்றி ஒரு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அவர் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை. அதை தொடர்ந்து நான் தெளிவுங்கிற அடுத்த கதைக்கு நான் வர்றேன். தெளிவுங்கிற கதை என்னன்னாக்க, கணவனோட சண்டை போட்டுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிற ஒரு பொண்ணு, ஒரு மூணு வயசு குழந்தை, பெண் குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட அந்த அம்மா இருக்காங்க. அப்போ புருஷன் மட்டும் வந்து வந்து போயிட்டு இருக்கிறான். அதுல இந்த அம்மா கர்ப்பம் ஆயிடுச்சு. அதுக்கு அபார்ஷன் பண்ணணும்னு அந்த அம்மா காரி கூட்டிட்டு போறான். ஏண்டி அந்த குழந்தைய வச்சுக்கிட்டே உன்னால காப்பாத்துறது பெரும்பாடு, இப்ப இது வேற ஆயிட்டாக்கா என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க அதாவது வற்புறுத்தி வலியுறுத்தி அந்த அபார்ஷன் பண்ணியாச்சு. பண்ணதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அன்றைக்கே அவருக்கு வேற ஒரு வேலைக்கு ஒரு அழைப்பு வருது. ஐயோ நாளைக்கு முடியாதுங்க, ஒரு வாரம் கழிச்சு. இல்லம்மா நீ நாளைக்கே வந்தாதான் அந்த வேலை உனக்கு கன்ஃபார்ம் ஆகும், நீ வந்துதான் தீரணுங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிறதுன்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா அவளுக்கு மனசுக்குள்ள என்ன வேதனைன்னா, நான் வந்து இன்னைக்கு தான் அபார்ஷன் ஆகியிருக்கு, எவ்வளவு பெரிய துன்பத்துல இருக்கேன், ஏன் இந்த அம்மாவுக்கு அது தோணவே இல்லை, அதை பத்தி நினைக்கவே இல்லைன்னும் போது அவளுடைய தம்பி அவன் வந்து கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இருக்கான். இதெல்லாம் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறான். இரவு அவ கழிவறைக்கு போறதுக்காக எந்திரிச்சு போகும்போது அம்மாவும் தம்பியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எதேச்சியா அவ கேட்க வேண்டி வருது. என்ன பேசிக்கிறாங்க? ஏம்மா இப்ப சேர்ற வேலை இருக்கே, இதுல ஏற்கனவே வாங்கினதை விட அதிகமா பணம் வரும் இல்லை? ஆமாடா அதிகமா வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எனக்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்தது. ஏய் இப்பதானடா அவன் வேலைக்கு போறான், அதுக்குள்ள என்னடா அம்மா, அதாவது நீ தான் உன் புருஷன் வீட்டுல இருந்து பிரிச்சு கொண்டாந்துட்டல்ல, இனிமே சம்பாதிக்கிற காசு பூரா நமக்கு தானே, நீ எனக்கு வாங்கி கொடுமா. சரிடா பண்ணிடுவோம்டா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்பத்தான் இவளுக்கு புரியுது, இந்த அம்மா காரி எவ்வளவு சுயநலத்தோட தனக்கும் வேலையே செய்யாம வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு வெற்றி சோறு தின்னுட்டு இருக்கிற தம்பி தம்பிக்கும் சோறு போடணுங்கிறதுக்காக, புருஷனுக்கு சோறு போடணுங்கிறதுக்காக வேண்டி என்னை ஒரு கருவியாகத்தானே அவ பயன்படுத்திட்டு இருக்கா அப்படிங்கிறது அவளுக்கு அப்ப புரியுது. உடனே வந்து தன்னுடைய தோழிக்கு போன் செய்து, எனக்கு ஒரு வீடு பாரு, நான் என் குழந்தையோட அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்றான். இதோட இந்த கதை முடியுது. உண்மையில் பாதிக்கப்பட்ட பெண் அப்படியே இருந்து விட்டாள், அதுதான் விதி என்று ஏற்றுக்கொண்டாள் என்று சொல்வதை விட எதிர்த்து போராடும் மனோபாவம் கொண்ட இந்த பெண் என்னை கவர்ந்தாள். அது பாராட்ட ஒரு விஷயம். அதுக்கு பிறகு இவங்க கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா, நடைமுறை தமிழ் ரொம்ப இயல்பாக அந்த கிராமியம் எல்லாம் இருந்தால் கூட இலக்கியமா சொல்ல வேண்டிய இடங்கள்னு சிலது இருக்கு இல்லையா, ஆசிரியருடைய நடை. அந்த ஆசிரியருடைய நடையில ஒரு இடம், கண்கள் மட்டும் தன் மொழியில் பேசிக் கொண்டிருந்தன, கன்னங்கள் அந்த மொழியை உணர்ந்தவளாய் அவற்றின் நீரை வாங்கி வழியச் செய்தன. ஒண்ணு இல்ல, அவ கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான், இவ்வளவுதான் விஷயம். அதை மிகுந்த இலக்கிய நயத்தோடு எவ்வளவு அழகாக இவர் சொல்லியிருக்கிறார் என்பது உள்ளத்தை தொடுகிறது. அங்கேயே சொல்றாங்க, அந்த அபாஷன் பண்ண கொள்ளும்போது அவ சொல்றான், எந்த ஆடும் மாடும் தங்களின் அனுமதியை பெற்று பலியிட ஒப்பிப்பதில்லை, எந்த மரத்திடமும் சம்மதம் கேட்டுக்கொண்டு அவற்றை வெட்டுவதில்லை, அப்படித்தான் இருந்தது அவள் நிலை. உண்மை, அதுதான் அவளுடைய நிலை. இப்படி ஒவ்வொன்றும் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. அடுத்தது வீழ்வே என்று நினைத்தாயோ, தேடிச்சோறு நிதம் நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி என்கிற அந்த கவிதையை வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்கிறது ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. புருஷன் வீரா வேற ஒரு பெண்ணோட தொடர்பு வச்சுட்டு இருக்கிறான். ராத்திரி நினைச்ச போதெல்லாம் வருவான். இவன் சண்டை இழுப்பா, ஏண்டி இப்பதான் நான் வர்றேன், இப்பதான் சண்டை இழுக்கணுமா, நான் இப்பதானே நீ வர்ற, இப்பதானே சண்டை இழுக்க முடியும் அப்படிங்கிறான். கடைசியில் அந்த சண்டை ரொம்ப அதிகமாக போய் மனைவியை வெறுத்துட்டு இனிமேல் நான் அந்த வீட்டுக்கே வரமாட்டேன், அப்போ எனக்கு யார் கஞ்சி ஊற்றுவாங்க? அவன் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்றான். என்ன சொல்றான்னாக்க, இந்த குழந்தைய யாருக்கு பெற்றியோ அங்கே போய் அவங்ககிட்ட சொத்தையும் சுகத்தையும் கேளு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதே அவளுக்கு ஒரு வஞ்சமா மனசுல நின்று அவ தனியா போய் வாழ்ந்து காட்டி அந்த குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அந்த பெரிய பையன் வந்து காலேஜில் அவன் விரும்பின படிப்பு படிக்கிறதுக்கு அவன் தயாராகிட்டான். அன்னைக்கு இன்டர்வியூக்கு போற நாள். அந்த நேரம் பார்த்து இவன் செத்துட்டாங்கிற செய்தி வருது. ஒடியாந்து ஒருத்தி சொல்றான், ஐயோ அம்மா போகணும் போகணும்னு சொல்லிட்டு போகணும்.
அவ யோசிக்கிறா யோசிக்கிறா எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கிறா. புருஷன் முக்கியமா புள்ள முக்கியமாங்கிற இடம் வந்து, இதுவரைக்கும் வாழாமல் போன ஒரு புருஷன் கடைசியா முகத்தை பார்த்துடு எப்ப பார்ப்பேன்னு அவ கேட்கிறா. இவ என்ன பதில் சொல்றா? பிள்ளைங்க முகத்தை கூட பார்க்க விரும்பாதவனை அவனுடைய முகத்தை நாங்க ஏன் பார்க்கணும், எனக்கு என் பிள்ளைங்க வாழ்க்கை தான் முக்கியம்னு புறப்பட்டார். ஆக அந்த நேரத்தில் அவள் எடுத்ததுதான் சரியான தீர்மானம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதோடவே அவ புறப்பட்டு போறாங்கிறது. அதே மாதிரி போராட்டம் ஒரு பெண். அடுத்தபடியாக அந்த வரிசையில வரக்கூடிய அடுத்த மூணாவது கதை சங்கிலி. இதுவும் கணவனை பிரிந்து வாழும் ஒரு பெண்ணின் கதைதான். கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நாங்கள் அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க, ஆனா அவங்க பக்கத்திலே தான் இருக்கிறான். அவன் அவன் எங்கேயும் போயிடல, அங்கேதான் இருக்கிறான். அந்த சங்கிலியை வந்து அவன் கழட்டி போட்டா கோபத்துல, உன் தாலியே எனக்கு வேணாண்டா சொல்லி விசிறி அடிச்சான் முகத்துல. அதுக்கு பிறகு அது போடவே இல்லை. பல பேர் அதை பற்றி சொல்லிட்டாங்க, அதை பற்றி அவள் கேர் பண்ணவே இல்லை, அவள் அலட்சியமாகவே இருந்துட்டான். கடைசி நேரத்துல மகனுக்கு கல்யாணம். அப்ப வெறும் மூடியா வந்து நின்னா நல்லா இருக்காது, அது இருந்தால் தானே நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி மகன் வந்து கெஞ்சறான், அது நியாயம், மகனுடைய வாழ்க்கை பிரச்சனை. அப்போ அவ என்ன தீர்மானிக்கிறாங்கிறத அப்படியே நாமளே என்ன தீர்மானிக்க போறான்னு நினைக்கிற அளவுக்கு அதை கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. ஆக இந்த மூன்றிலும் நான் பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்க, கணவனோடு வாழாத பெண்கள் என்பது வரிசையா வந்துகிட்டே இருக்கு. அது ஒரு பிரச்சனை. அப்புறம் உடலை விட்டு பிழைக்கும் ஒரு பெண்ணை பற்றி சிதிலம், அந்த கதை உடலை விட்டு பிழைக்கிற ஒரு குடும்பம், தனியா இருக்கிற அந்த குடும்பம். நியாயமா அந்த பொண்ணு மேல அனுதாபம் வரணும், ஏனோ வரல.
இல்ல, அந்த கதை முழுமை.
ஏன் வரவில்லைங்கிறதுக்கு ஒரு காரணம் எனக்கு தோணிய காரணம், அந்த பெண்ணினுடைய பார்வையிலிருந்து அந்த கதை சொல்லப்படாமல் அந்த பெண்ணினுடைய அம்மா பார்வையிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த உணர்வுகளை சரியாக பிரதிபலிக்க முடியலையோன்னு எனக்கு தோணுச்சு. அடுத்தது, ஊர் தலைவர் பதவி தரப்பட்ட ஒரு பெண்மணி கணவனுக்கு அடங்கி ஒடுங்கி தன் பதவிக்குரிய கௌரவத்தையும் இழந்து நிற்கிறார். பேர் என்னமோ ஊர் தலைவர் தான், ஆனா எந்த வேலைக்கும் போக முடியாது, எந்த இடத்துக்கு நான் தான் ஊர் தலைவர் போய் நிற்க முடியாது, புருஷன் தான் முன்னாடி போய் நிற்பான், அவனுக்கு தான் எல்லா உரிமைகளும். அவனு இவ போறேன்னு சொன்னாக்க காலை ஒடிச்சிடுவேன்னு சொல்றார்கள், அதுதான் இருக்குது என்ன நிலைமை. ஆக பதவிக்கு வந்தாலும் பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தான் என்பதை அது சொல்கிறது. தாய் தம்பி தங்கைகளுக்காகவே உழைச்சி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிட்ட ஒரு பெண்ணை பற்றி ஒரு கதை சொல்லுது.